அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் அவர்கள், திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள், அண்ணாமலையார் அவர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் எந்த விதமான பலன்களை வழங்குவதற்காக அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது, கடமை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு அந்த அண்ணாமலையார் அவர்கள், திருவண்ணாமலை சிவன் அவர்கள் எந்த விதமான பலன்களை வழங்குவார் நீங்கள் அங்கே சென்று அவரை தரிசனம் செய்யும் பட்சத்தில் அப்படின்னு வந்து பார்க்கலாம். என்னடா சிவனுக்கு இது மட்டும்தான் வேலையா? மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இது மட்டும்தான் கொடுப்பாரா? என்னடா சொல்லிட்டு இருக்க அப்படின்னா அவருக்கு அது மட்டும்தான் வேலை இல்லை. ஆக்குதல், காத்தல், அழித்தல் மூன்றையுமே கையில் வச்சிருக்காரு அவர் தான். அதே மாதிரி மகா யோகங்களின் யோகங்களுக்கு அவர் தான் சொந்தக்காரர். உங்களுக்கு திருமந்திரம், சிவபுராணம் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, அவரை அடைவதற்கு தான் எல்லோரும் முயற்சி செய்தல் வேண்டும் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அந்த ஆறு வித சக்கரத்திலையும் அந்த யோகத்தின் மூலம் மெடிடேஷன், தியானம் பண்ணி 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 அவரை சரணடைந்து சகஸ்திரஸ்தானத்தில் வரைக்கும் போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஒளியோட ஐக்கியமாகணும் அப்படிங்கிறது தான் வந்து சிவம், சிவன் அப்படிங்கிறது தான் அருளப்படுகிறது. அந்த சகஸ்திரஸ்தானம்லாம் போயிட்டோம்னா உலகமே தெரியும். நொடிக்கு நொடி இந்த உலகம் என்ன ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வரைக்குமே தெரியும். எல்லா கிரகங்களையும் பார்க்கலாம், எல்லா நட்சத்திரத்தையும் பார்க்கலாம். உலகமே உங்கள் கையில் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கங்க. அப்பெல்லாம் ரொம்ப சாந்தமாயிடுவீங்க. அப்பேற்பட்ட சிவம் அது வந்து. ஆனால் நம்ம வந்து சாதாரண மனிதர்கள். எந்த பன்னெண்டு கட்டத்தில் அவர் எந்த கட்டத்துக்கு ஆதிபத்தியமாக வராரு, இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு எதில் ஆதிபத்தியமாக வராரு, அதை வச்சு நீங்கள் போனீங்கன்னா இதுதான் நடக்கும். இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, என்னதான் நீங்கள் வந்து சிவனை வேண்டுனாலும் சரிங்க, அவரை போய் கட்டி போட்டு இழுத்து கொண்டாந்து வீட்டில் பூஜை அறையில் உட்கார வச்சு கழட்டி விட்டு அவருக்கு காலை கழுவி பயங்கரமான ஒரு அர்ச்சனை பண்ணி அங்கும் உங்கள் வீட்டிலேயே ஒரு அபிஷேகம் பண்ணி பக்கத்திலேயே வச்சுக்கிட்டா கூட உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அனுமதி இல்லாமல் இவரால் கொடுக்க முடியாது. அதுதான் நிதர்சனம். உங்கள் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ இந்த திருவண்ணாமலை சிவன் கொடுப்பார். எப்ப கொடுப்பார்? ஒரு புத்தி நடத்தும் போதோ, ஒரு தசா நடத்தும் போதோ, ஒரு அந்தரம் நடத்தும் போதோ, ஒரு பிரணவம் வரும்போதோ, ஒரு சூட்சமம் வரும்போதோ எப்பயாவது ஒன்று கொடுத்துருவார். ஆனா அதுக்கு நீங்க ரெடியா இருக்கணுமே.
அதுக்கு நீங்க ரெடியா இருக்கணுமே. தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டோ பங்கப்பட்டோ அமர்ந்திருக்கும் பட்சத்தில் வந்து சேராது. அவர் கொடுக்கறதுக்கு ரெடி, வந்து சேராது. அப்ப என்ன பண்ணும்? தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் வேண்டும். எந்த கிரகம் தசை நடத்துவது நடத்துகிறது என்பதை எளிதாக அறிய அப்படின்னு சொல்லிட்டு காணொலியோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்க. அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தும் பட்சத்தில் அந்த கிரகத்தை எவ்வாறு, அந்த அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை எப்படி வணங்குவது அப்படிங்கிறதையும் எழுதி கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்க. பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. இப்போ இந்த மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துல வந்து நீங்க வந்து பிறந்துட்டீங்க. டைரக்டா விஷயத்துக்கு வந்துடும். காணொலி பெருசாயிட்டே போகுது. எப்பயுமே சின்னதாக ஸ்டார்ட் பண்றோம், அது எங்கேயோ போய் முடிஞ்சிடுது. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கிறீங்க. இப்போ விஷயத்துக்கு வந்துடும். இந்த திருவண்ணாமலை சிவன் அண்ணாமலையார் அவர்கள், அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு எந்த விதமான பலன்களை வழங்குவார் அப்படின்னா பாருங்க. மிதுன லக்னத்திலிருந்து எண்ணிட்டே வாங்க. லக்னம் ரொம்ப மெயின். ராசி ஐம்பது பர்சன்ட் தான், லக்னம் தான் நூறு சதவீதத்தில் ஆயிரம் சதவீதம். அது லக்னம் கெட்டு போச்சு, லக்னாதிபதி கெட்டு போயிட்டார், முடிஞ்சு போச்சு கதை அப்படின்னாலும் அது வேலைக்காகாது. லக்னம் லக்னம் தான், ஓகேங்களா? அப்போ இந்த மிதுனத்திலிருந்து எண்ணிட்டே வாங்க. மிதுனம் ஒன்று, கடகம் ரெண்டு, சிம்மம் மூணு. இந்த சூரியன் வந்து அதுக்கு தான் ஆதிபத்தியம், மூணாம் இடத்துக்கு ஆதிபத்தியம். சூரியன்னாலே சிவன் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அப்போ அந்த சிவன் வந்து உங்களுக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னா உங்களுடைய முயற்சி பாருங்க. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவீங்க, தடங்களாயிட்டே இருக்கும். தசா நடத்தும் கிரகம் விடாது. அப்போ அதனுடைய தசா நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சுக்கிட்டு இந்த சிவன்கிட்ட வந்தீங்கன்னா உங்க முயற்சி எல்லாமே சக்சஸ் ஆயிடும். என்ன முயற்சி செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய முயற்சி அப்படின்னாலே ஒரு செயலை செயல்படுத்துதல், அதுதானே முயற்சி. ஒரு திட்டம் தீட்டுதல், ஒரு திட்டம் தீட்டி அதை வந்து ச சரியான முறையில் அணுகுதல், அதுதானே முயற்சி. அந்த முயற்சி எல்லாமே அந்த அப்பங்கிட்ட தான் இருக்கு, திருவண்ணாமலை சிவன்கிட்ட தான் இருக்கு. இன்னொன்னு சொல்லிக்கிறேன், உங்க வீட்டு பக்கத்துல சிவன் இருந்தாலும் அவர்கிட்ட தான் இருக்குது. எங்க வேணாலும் கும்பிடலாம் சிவனை போயிட்டு. ஆனால் திருவண்ணாமலை அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உலகத்துல இருக்கிற சிவன் கோயிலெல்லாம் ஒரு தராசு தட்டில் வச்சுட்டு சிவன் கோயிலை நம்ம திருவண்ணாமலை சிவன் மட்டும் இன்னொரு தராசுல வச்சா அப்படியே இந்த ஒரே சிவனாலயம் மட்டும், திருவண்ணாமலை சிவனாலயம் மட்டுமே அத்தனை உலகத்தில் உள்ள அத்தனை சிவனாலயமும் ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. எந்த காணொலியும் சொல்ல, அது என்னவோ இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு சொல்றேன், ஈக்குவல் அப்படின்றாங்க. மற்ற இடம் எல்லாமே போயிட்டு போயிட்டு ஓடி வந்துருவாராம். திருவண்ணாமலையில் தான் வாழ்றாரு அப்படின்னே அருளப்படுகிறதுங்க. உடம்பெல்லாம் சிலுக்குது சாமி. அப்போ முயற்சி, உங்களுடைய முயற்சி அப்படின்னாலே அவர் தான். நேரமாக எழுந்திருக்கிறது, எக்ஸசைஸ் பண்றது, ஒரு மந்திர உச்சாரணம் பண்றது, அந்த பிரம்ம முகூர்த்தத்துல அந்த உந்துதல், எழணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த உந்துதல், அந்த முயற்சி, இதெல்லாம் எப்போ வரும்? ஒரு எக்ஸசைஸ் பண்றது, காலங்காத்தால ஒரு மந்திர உச்சாரணம் பண்றது, ஒரு தெய்வ அனுகிரகத்தை வந்து அணுகிறது, சகல விதமான நற்காரியங்களையும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யறது, எழுந்திருக்கிறது, எழுந்திருக்கணுமே. அப்போ சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால் தான் எழுந்திருக்க முடியும். அப்போ அந்த சோம்பேறித்தனத்தை அகற்றுபவர் அவர் தான். அப்போ நல்லா தூங்கிட்டா எழுந்திருக்க முடியாது. அப்போ அந்த தூக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது அவர் தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுடைய சகல விதமான முயற்சிகளும் அவர்கிட்ட தான் இருக்கு. அதே மாதிரி திட்டம் தீட்டுதல், வரைவை வரைவு உண்டாக்குதல் அவர்கிட்ட தான் இருக்கு. ஒரு விஷயத்தை வந்து எவாபரேட் பண்ணி எலாபரேட் பண்ணி கரெக்டாக அதை வந்து இது ஆரம்பிச்சா இங்கே போய் முடியும் அப்படின்னு அந்த திட்டம் தீட்டுதல் பர்ஃபெக்ஷனாக வரும். ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து கையில் பண்ணுறீங்க, அது எத்தனையோ கோடிக்கு, எத்தனையோ லட்சத்துக்கு, எத்தனையோ ஆயிரத்துக்கு வந்து அது வந்து உகந்தது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவரை வேண்டிக்கிட்டு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்புறம் ஒரு இடமாற்றம் பண்ணுறீங்க, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் நல்லா. ஒரு இடமாற்றம் பண்ணணும், இங்கிருந்து அங்கே மாறணும்னு நினைக்கிறீங்க. ஒரு வேலையிலேயோ சரி, ஒரு வீடோ சரி, ஒரு தொழில் செய்ய இடத்தையோ சரி, மாத்துறீங்க, பண்றீங்க, முடிய மாட்டேங்குது, மாறணும்னு நினைக்கிறேன், முடியல, அவர் தான் கொடுப்பார். அவர்கிட்ட தான் இருக்குது சுற்றம். அங்கே போனீங்கன்னா உடனே நடக்கும். அப்புறம் வண்டி எடுக்கிறீங்க, வெளியில போறீங்க, ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ரவுண்ட் அடிக்கிறீங்க, வரீங்க, வந்துடுறீங்க, ரைட்டு. ரிசல்ட் என்ன இருக்கு? ரிசல்ட் என்ன இருக்கு? நெட் ரிசல்ட் ஆ அங்கதான் இருக்கு விஷயம். அந்த ரிசல்ட், நீங்க போன காரியம் சக்சஸ், வெற்றி, தாமதம் இல்லாமல், தடை இல்லாமல், தடங்கள் இல்லாமல் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அருமையான ஒரு சக்சஸ் வந்து யார் கொடுப்பார் அப்படின்னா சிவன் மட்டும்தான் கொடுப்பார். நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி எடுக்கிறீங்க, நேராக போயிட்டு போயிட்டே இருக்கும்போது நேராக போலீஸ்ட்ட போய் ஆஃப் ஆகி போயிடும், நின்று போயிடும். வா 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 டபக்குன்னு பிடிச்சிட்டான். எது எல்லாமே வச்சிருந்தா கூட வந்து ஹெல்மெட் போடலைங்கிறான். ஹெல்மெட்டில் வரைக்கும் போட்டிருந்தா கூட நீ வந்து இப்படி வந்த அப்படி வந்த ராங்கா போன வேகமாக போன ஏதா ஒன்று, இது மாதிரிலாம் ஆகாமல் இருக்கணும். வண்டியில் பிரேக்கு, இப்போ பெட்ரோல் காலி ஆகிறது, ஆயிலெலாம் கரெக்டாக இருக்கிறது, இது கூட சம்மந்தப்படலாம். இதெல்லாம் பத்திரமா வந்து நல்ல மாதிரி உங்களுக்கு தசை நடத்துகிற கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பக்கம் போய் நின்னா கூட போ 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 அப்படின்றான். அந்த சிறு தூர பிரயாணங்கள் தடங்கள் வரும், ஒரு தாமதத்தை கொடுக்கும், ஒரு சிக்கலை உருவாக்கும், ஒரு எரிச்சலை உருவாக்கும்.
மனசு வெறுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இது எல்லாமே அதுக்குள்ளே வந்து அடங்கிடும். இதெல்லாம் இணைக்கணும், அதிலெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடாது, போகிற காரியம் சக்ஸஸ் ஆகணும்னா அவர் தான் அப்படிங்கிறதையும் வந்து தெரி தெரிஞ்சுக்கணும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் இந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு அவரை வேண்டிட்டு ஆகச்சிறந்த முறையில் அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் கீழே இறங்கி வரும்போதே உங்களுக்கு வந்து நீண்ட நாள் எதிர்பார்த்த தகவல் வந்து வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இந்த செய்தி ஊடகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செய்தி ஊடகம், இந்த தகவல் பரிமாற்றம், செல்போனு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், நவீன ரக கம்ப்யூட்டர் மூலம் இயங்கக்கூடிய நவீன ரக இயந்திரங்கள், இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த சகலவிதமான துறைகளிலும் ஈடுபடுறவங்களுக்கு ஒரே அப்பன். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரே அப்பன், ஒரே முதலாளி, ஒரே தலைவன் சிவன் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி பாருங்க, மிதுனம் அதுலேருந்து எண்ணி பாருங்க சிவன். அப்போ எவ்வளோ பெரிய லிங்க் ஆகுது பாருங்க. மிதுனமே வந்து சும்மாவே எழுதுகோள், அச்சு ஊடகம் ப்ளஸ் வந்து தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது மிதுனமே. அப்போ இந்த சிவன் வந்து சேர்ந்தா உங்க நிலைமை என்ன நினைச்சு பாருங்க, எங்கேயோ போயிடும். ஆகச்சிறந்த வளர்ச்சி இதில் ஈடுபடுறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் தோள்பட்டை, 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 கைகள், கழுத்து சார்ந்த விஷயங்கள், இதில் இருக்கக்கூடிய ரோகங்கள், நீங்க அங்க போனீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களை நீங்க வந்து சுபத்துவப்படுத்திக்கிறீங்களோ இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில பேர் கை தூக்க முடியாது, வேற ஏதோ பிரச்சனையா இருக்கும், அதனால கூட இருக்கலாம், கை தூக்க முடியாது, பின்னாடி கழுத்துக்கிட்ட வலிக்கும், இந்த மாதிரி தொண்டை, கீழ் தொண்டை அந்த இடத்துல வந்து கரகரன்னு பேசுறது, திடீர்னு பிரச்சனை வருது, இதிலெல்லாம் அடிக்கடி தொந்தரவுகளை வந்து அனு அனு அனுபவிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்கே போனீங்கன்னா சரியா போயிடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒப்பந்தங்கள், ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவு, பேப்பர் ஒர்க்ஸ், ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதை வந்து ஒரு சைன் பண்றீங்க, அந்த சைன் அப்படிங்கிறதே, அந்த கையெழுத்து அப்படிங்கிறதே அந்த அப்பந்தான், சிவன் தான். நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த எப்ப பாரு பேப்பர் ஒர்க்ஸ்ல ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு கம்பெனிலேருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவர் தான், ஒரு பத்திரப்பதிவு அவர் தான், ஒரு ஒப்பந்தம், ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, ஒரு அரசு காரிய ஒப்பந்தங்கள், எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய ஒப்பந்தங்கள் பண்ணுறது, அது மூலிமா வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து ஒத்துக்கிட்டு சைன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து அவர் தான். இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ, அதுல வந்து சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி. நீங்க ஒரு வாட்டி உள்ள அந்த அப்பனை காலை வச்சு வணங்கிட்டு வெளியில வந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் விலகும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி பக்கத்து ஊரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கொஞ்சமாக போயிட்டு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி, யார் யாரெல்லாம் வேலைக்கு போயிட்டு உடனே வீட்டுக்கு வர மாதிரி அந்த டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம், அந்த மாதிரி ஒரு செயல்பாட்டில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ அதில் ஏதாவது சிக்கலை சந்திச்சாலும் சரி, அது வந்து உங்களை விட்டு நீங்கிடும். அப்புறம் இளைய சகோதர வர்க்கம், தம்பி தங்கச்சி, இந்த ச இந்த வர்க்கம் வந்து ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்கும் பட்சத்திலும் அகன்றும். அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வெறுப்புணர்வு, ஒற்றுமை இல்லாத தன்மை இது இருந்தாலும் விலகி போயிடும். அப்புறம் பாகப்பிரிவினைகள், பாகப்பிரிவினையில பிரச்சனை, பங்கு பிரிப்பதில் பிரச்சனை, இதுல இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரணும்னா அவர் தான் வந்து அருளணும், அருள் அருளணும் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அதே மாதிரி நல்ல ஆபரணங்களுக்கும் அந்த இடம்தான். நல்ல ஆபரணம், நல்ல ஆபரணம் அப்படின்னாலே என்ன? நகை நட்டு, பிளாட்டினம், வெள்ளி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆபரணம்னு வந்துட்டாலே அவர் ஒரே ஒரு உலோகத்துக்கு ஆதிபத்தியம் அப்படின்னு இருந்தா கூட ஆபரணம்னு வரும்போது எல்லா ஆபரணத்தையும் அவர் வந்து கொடுத்துருவார். அசையும் அசையா சொத்துக்கள் ரெண்டுமே அதில் இருக்கக்கூடிய அந்த சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது ஆபரண விஷயங்கள் எல்லாமே அவர் கையில் தான் இருக்குது. தங்கம் வாங்குறது அது எல்லாமே உங்களுக்கு ஓகேங்களா? அதே மாதிரி விளையாட்டு வீரர்கள், குத்துச்சண்டை வீரர்கள், வீரம் தீரம், இதில் வந்து யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வந்து கொடுத்துருவார். எந்த அளவுக்கு அவரை மனசுல நினைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அவரை வேண்டுறீங்களோ, பக்காவா உங்களுக்கு வந்து வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் கதை எழுதுதல், கவிதை புனைதல், கற்பனைகள் கேட்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஓகேங்களா? காவியம் படைத்தல், சகல விதமான கலைகள், இயல், இசை, நாடகம், இசை கருவிகள், இது எல்லாமே அந்த அப்பங்கிட்ட தான் இருக்கு. இது கையில தொடணும்னா அவரோட அனுகிரகம் இல்லாம இந்த மிதுன ராசி, மிதுன லக்னம் மெயின் பிறந்தவங்களால முடியவே முடியாது. அந்த அப்பனோட அருள் இருந்தா தான் ஆகும். அப்போ எந்த அளவுக்கு நீங்க சுபத்துவப்படுத்துறீங்களோ ஆகச்சிறந்த வெற்றி இதுலையும் காத்திருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் காது நோய்கள் வந்து மெயினா வந்து பார்த்தீங்கன்னா வலது செவி, வல வலது காது, இதுல வந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருந்தாலும் அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பார். ஓகேங்களா? அப்புறம் எதிரியை வந்து வெற்றி கொள்ளணுமா, அவர் தாங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு. அதே மாதிரி நல்ல வேலையாட்கள், நல்ல பணி செய்பவர்கள் உங்களுக்கு அமையணும்னாலும் அவர் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. ஆண்மை, அப்படியே ஆப்போசிட் திருப்பி போட்டால் பெண்மை. ஓகே, ரெண்டையும் கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆண்மை அங்கே தான் இருக்கு, அவர் தான் கொடுக்கணும். அதே மாதிரி போக சக்தியும் வந்து அவர் தான் கொடுக்கணும். அப்புறம் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து போராடி வெற்றி பெறணும். போராட்டம் பண்ணாதான் இது கிடைக்கும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு போராட்டம் பண்ணாதான் கிடைக்கும் அப்படின்ற சூழ்நிலையில யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அந்த போராடுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இவர் அருள்னா மட்டும்தான் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் தகுதி, ஒரு விஷயத்தை வந்து தகுதியாக்கிக்கிறது. அந்த வடிவேல சொல்லுவாங்களா, ஆஹா இவன் லைக் பண்ணிட்டு வர மாட்டான், பத்து பேர் சொல்லுவான் வடிவேல, ஆஹா இவன் அந்த விஷயத்துக்கு லைக் பண்ணிட்டு வர மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த லாக்கி இல்லை இவன் லாக்கி இல்லை இவன் சொல்லி சொல்லியே ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தை உடைச்சி ஒரு தகுதியானவராக நீங்கள் மாறணும் அப்படின்னா அவர்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கி விற்றல், நல்லா புரிஞ்சுக்கங்க. நிலம் வாங்கி விற்றல் இந்த தொழிலில் வந்து யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ அவங்க எல்லாமே லாக் ஆகுறது, இழப்பை சந்திக்கிறது, தன்னுடைய நிலையிலிருந்து கீழிறங்கி போயிடுறது, பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதிரிகளை சமாளிக்க முடியாம இந்த மாதிரி எல்லாம் ஒரு அந்த ரியல் எஸ்டேட் அந்த புரோக்கரேஜ் அதில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஒரே சொல்யூஷன், அதுக்கெல்லாம் தலைவன் யாருன்னா திருவண்ணாமலை அப்பந்தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சிவனை வணங்கினா கூட உங்களுக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆக போ சால்வ் ஆகிடும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து பு புரிஞ்சுக்கங்க. அப்புறம் கணக்கு துவங்குறது இது எல்லாமே அங்கே தான் இருக்குது. வங்கி கணக்கு, சுய கணக்கு எழுதுறது, இது எல்லாமே அந்த அப்பனை வேண்டிக்கிட்டு முதல்ல ஸ்டார்ட் பண்ண சிவனே போற்றி, இது ஒன்று மேலே எழுதிட்டு அந்த கணக்கு துவங்குங்க, எங்கேயோ போயிடும் உங்கள் லெவல். அதே மாதிரி உடல் வளர்ச்சி, அந்த ஒல்லியாகவே இருப்பாங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பார்க்குறதுக்கே சகிக்கலடா, ஏன்டா இப்படி உப்புனா ஒடிஞ்சு போயிடுவேன் அப்படின்ற ஒரு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. அங்கே உடல் வளர்ச்சி, தெம்பு, திராணி, அந்த பயமில்லாத தன்மை, தைரியம் பயங்கரமாக வந்துடும். உடலில் தெம்பும் பலமும் பயங்கரமாக வந்து ஆட்கொண்டு நல்ல சக்தியோடு வளரக்கூடிய அந்த சக்தியை வந்து கொடுத்துருவாரு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. காரிய காரிய தடைகள் இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ போகிறீங்களோ காரிய தடைகள் வந்து இருக்காது. மன உறுதி அதிகமாகும், தெம்பும் திராணியும் அதிகமாகும். ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு வீட்டில் படுத்துட்டு உட்காந்துக்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கே பாட்டா அங்கே பத்து பேர் வேலை செஞ்சுருக்காங்க, இவன் பாட்டுக்கு எங்கேயோ சுற்றி தரான், எங்கேயோ போயிடறான், வெங்காயம் மாதிரி இருக்கும். அந்த தொழிலை வந்து கண்ணும் கருத்துமா அந்த தொழிலுக்காக போடுற எஃபெக்ட், உழைப்பு, அது இல்லாமல் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் இங்கே கூட்டு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த உழைப்பு வந்து அதிகமாயிடும். பூமி விருத்தி உண்டாகும். திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி எவ்வளவு பெரிய காரியத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை அவர்கிட்ட தான் இருக்குது. இவ்வளவு விஷயத்தையும் வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு அந்த சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலை சிவன் அவர்கள் வந்து அண்ணாமலையார் வந்து இவ்வளவு விஷயத்தை வந்து உங்களுக்காக கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறாங்க. வாங்குறதும் அதுக்கு தகுதியான ஆளாக மாற்றிக்கிறதும் உங்கள் கையில தான் இருக்குது. அதுக்கு தான் தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சிவனை எப்படி வணங்கலாம் அப்படின்னா, கோதுமை மிக முக்கியமான விஷயம். கோதுமை அவருடைய காரகம். அந்த கோதுமையை வந்து ஊற வச்சு காலையில் ஆறு டு ஏழு ஞாயிற்றுக்கிழமை அந்த சூரிய ஓரையில் வந்து அதை வந்து அருந்தலாம். இதை அருந்தினீங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். எந்த ஒரு பரிகாரமும் சரி, எந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த செயல்களும் சரி, ஒரு விஷயத்தை தேடுதல், ஆன்மீக தேடுதலும் சரி, நாற்பத்தெட்டு நாள் கழியணும், ஒரு மண்டலம் கழியணும், நாற்பத்தெட்டு வாரம் கழியணும், இல்லைன்னா நாற்பத்தெட்டு மாதம் கழியணும் கண்டினியூஸாக நீங்கள் பண்ணீங்கன்னா. ஆனால் கேப் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அந்த கேப் ஜாஸ்தி ஆகும்போது உங்களுடைய வேண்டுதல் வந்து பிரபஞ்சத்தில் பதிவது கம்மியாயிடும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெள்ளருக்கன் சமித்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அவரோட சமித்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு நடுவில் வச்சு வளர்க்குறது, சிவனாலயத்தில் நட்டு வளர்க்குறது, குலதெய்வ ஆலயத்தில் நட்டு வளர்க்குறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அந்த மூன்றாம் இடம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ இவ்வளோ பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எப்போ அது நல்லா வளர்த்தணும், நல்லா தண்ணி ஊற்றி அழகாக வளர்த்தணும். அது வளர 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 உங்கள் குளம் தலைக்கும் அப்படின்றான் விருட்ச சாஸ்திரம் சொல்லுது. குளம் தலைக்கும் வம்ச விருத்தி உண்டாகும் அப்படிங்கிறது. எந்த மரம் உங்களுக்கு உகந்ததாக இருக்கோ அந்த மரம் நட்டு நீங்கள் வீட்டின் அருகில் வளர்த்தீங்கன்னா உங்கள் வம்சமே விருத்தியாகும் என்று அருளப்படுகிறது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. கோதுமையில் வந்து பதார்த்தம் பண்ணி அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். ஒரு பூரியோ ஒரு சப்பாத்தியோ ஏதோ ஒன்று பண்ணி பாயாசமோ இது மாதிரி செஞ்சு அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். சிவனை வணங்குதல் என்பது ஞாயிறு என்று வளம்பு வழங் வணங்குவது என்பது ஆகச் சிறந்த ஒன்று. இதையெல்லாம் கடைபிடிச்சி நான் சொன்னதெல்லாம் செஞ்சீங்கன்னா மேற்கூறிய சகலவிதமான பலன்களும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தாருக்கு சிறு கூட தடங்களே இல்லாமல் மடை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது சகலவிதமான நற்பலங்களையும் அந்த சிவபெரும்பாட்டன் உலக பெரும்பாட்டன் சிவன் வந்து அருள்வார் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேல் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.